மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே மற்றவர்களோடு இணைந்து வாழும்போது மற்றவர்களுடைய குறைகளை நாம் கட்டாயமாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. அடுத்தவர்களுடைய குறைகளை நாம் பார்க்கும்போது இவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்களே என்று அவர்களை பற்றி நாம் சற்று அலுத்து கொள்ளுகின்ற அல்லது கோபப்படுகின்ற சூழ்நிலைகளும் வருகின்றது. இத்தகைய வேளைகளே நாம் எப்படி இவற்றை கையாள்வது என்பதற்கு இதோ பிரான்சுவா ஃபெனலான் என்ற அறிஞர் ஒரு நல்ல வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர் கூறுகிறார், Nothing will make us so charitable and tender to the faults of others as by self-examination and thoroughly to know our own. அதாவது நம்முடைய குறைகளை முழுமையாக ஆய்ந்து பார்க்கும்போது பிறருடன் கருணையுடனும் அன்புடனும் நடந்து கொள்வது நமக்கு எளிதாக இருக்கும். இந்த வரிகளை படிக்கும்போது என் நினைவுக்கு ஒரு நிகழ்வு வருகின்றது. ஒரு வகுப்பறையிலே ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். 2-3 மாணவர்கள் தங்களுக்குள் ஏதோ செய்து கொஞ்சம் சத்தம் போடுகிறார்கள். உடனே ஆசிரியர் ஒரு மாணவனை எழுப்பி, என்ன சத்தம், என்ன என்ன நடக்குது அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த மாணவன் சொன்னான், சார் அவன் என்னை கிள்னான் சார், அதனால தான் நான் அவனை அடித்தேன் அப்படின்னு. அப்போது அதே ஆசிரியர் அந்த மாணவனை பார்த்து, நீ என்ன முதல்ல செஞ்ச? முதல்ல அவன் ஒன்றுமே இல்லை, ஒன்றும் செய்யலை சார் நான் அப்படின்னு. அப்போ பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, இவன் அவனை வந்து சட்டையை பிடிச்சி இழுத்தான் சார், அதனால் அவன் கிள்ளினான். நண்பர்களே பாருங்கள், இந்த ஒரு சிறிய நிகழ்விலே முதலிலே அந்த மாணவன் அடுத்தவன் சட்டையை பிடித்து இழுத்ததனால் இவன் அவனை அடிக்கப் போகி அங்கே ஒரு குழப்பமே ஏற்பட்டு விட்டது. நண்பர்களே, நம் மத்தியிலே வாழ்கின்ற மனிதர்களுடைய குறைகளை நாம் பார்க்கும்போது அவற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குறையுள்ள மனிதர்களுக்கு நாம் கருணை காட்ட வேண்டும், அவர்களோடு அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி, நமது குறைகளை முழுமையாக ஆய்ந்து பார்க்க வேண்டும். நானும் குறையுள்ள மனிதன், என்னிடத்திலும் இத்தகைய குறைகள் இருக்கின்றன என்பதை முழுமையாக நாம் உணர்ந்து கொள்ளும்போது அடுத்தவர்களுடைய குறைகளை ஏற்றுக்கொள்வது நமக்கு எளிதாக இருக்கும். அவர்களை அன்போடும் கனிவோடும் நடத்துவதும் எளிதாக இருக்கும். முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.